நடிப்பு துறையில இவங்க வந்து கவர்ச்சியை காட்டாம முதல்ல நடிச்சிருக்காங்களா? கவர்ச்சி பொருளா சித்தரிக்கும் பொழுது அதை கூட எதிர்த்து உங்களால கருத்து சொல்ல முடியல, அதை கூட எதிர்த்து உங்களால ஒரு படத்தை கூட நடிக்க முடியல. நீங்க வந்து அரசியல்ல என்ன சொல்ல போறீங்க? தண்ணியில மூழ்கிட்டு இருக்கிறவன் ஏதாவது ஒரு கட்டையாவது கிடைச்சதாதான் நினைப்பான் இல்லையா? அந்த நிலைமையில தான் இன்னைக்கு பிரதமர் அவர்கள் இருக்கு. உங்க சாதியில இருந்தவங்க எல்லாம் விடுதலை போராட்ட வீர இதுல கலந்துக்கிட்டாங்களா போராட்டத்துல அப்படின்னு கேட்டா கலந்துக்கிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா ஆங்கிலேயர்களுடைய ஷூவை நக்கி நக்கி பொழைச்சிருக்காங்க. இப்போ நம்ம எல்லாம் வந்துட்டு நம்முடைய கைகளை நம்பி பொழைக்கிறோம். ஆனா பார்ப்பனர்கள் மட்டும் இன்னொருத்தன் காலை நம்பியே பொழைச்சிருக்கான். உங்களை எல்லாம் ஹஜ்ஜுக்கு வந்துட்டு நான் கூட்டிட்டு போறேன், பெண்கள்லாம் தனியா கூட போகலாம், நான் அதுக்கான பேச்சுவார்த்தை நடத்துறேன். இப்படி வெக்கமே இல்லாம அசிங்கமே இல்லாம எப்படி இந்த மாதிரி பேசுறாருன்னே தெரியல. இந்த இந்திய வரலாற்றுல ஒரு பிரதமர் இவ்வளவு ஒரு கரும்புள்ளியா வந்து சேர்ந்தது அப்படின்றது பாஜகவினுடைய ஆட்சி தான். ஒருவேளை இந்த ஆட்சியே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா மக்களினுடைய புரட்சி வெடிக்கும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம். சமீபத்துல பாத்தீங்கன்னா நடிகை kasthuri அவர்கள் பேசிய வீடியோ இன்னைக்கு பேசும் பொருளா போயிட்டு இருக்கு.
உம்
அதாவது கோட்டா ஜாதியெல்லாம் குலகார ஜாதி அப்படின்னு பேசியிருக்காங்க.
உம்
இதை எதை காட்டுது மேடம்?
இது வந்து அவங்களுடைய ஆதிக்க மனநிலையினுடைய உச்சம். இவங்களுக்கெல்லாம் அரசியல் என்ன தெரியும்? அரசியல்ல இவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க? மக்களை போய் நேரடியா சந்திச்சிருக்காங்களா? இவங்க ஏதோ ஒரு பெரிய நிலையில இருந்து ஒரு நடிக்கிறதுக்காக வந்தாங்க. அதை தாண்டி நடிப்பு துறையில இவங்க வந்து கவர்ச்சியை காட்டாம முதல்ல நடிச்சிருக்காங்களா? ஒரு பெண் அப்படின்னு சொன்னா அவ வெறும் கவர்ச்சிக்கான ஒரு பொருளா திரைப்படங்கள்ல பயன்படுத்தினாங்க.
சித்தரிக்கப்படுது.
ஆமா, சித்தரிக்கப்படும் பொழுது நீங்க அதுக்கு எதிராவது ஒரு குரல் கொடுத்தீங்களா? ஒரு கலக குரல் உண்டா? இல்ல நான் வந்துட்டு என்னுடைய படத்துல நீங்க வேணா வேற யாரையா வச்சு வேணா எடுத்துக்கோங்க, நான் என்னுடைய படங்கள்ல கவர்ச்சியை காட்ட மாட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்களா?
இல்ல, அவங்களே நடிச்சிருக்காங்கல்ல மேடம்.
ஆஹ் அப்போ நீங்களே வந்துட்டு அது எல்லாத்துக்கும் உடன்பட்டுட்டு அரசியல் வாழ்க்கைக்குள்ள வந்து நீங்க என்னத்த மாற்றத்தை கொண்டு வர போறீங்க? எனக்கு புரியல. ஒரு திரைத்துறையில பெண்கள் வந்துட்டு பாலியலா, அதாவது ஒரு கவர்ச்சி பொருளா சித்தரிக்கும் பொழுது அதை கூட எதிர்த்து உங்களால கருத்து சொல்ல முடியல, அதை கூட எதிர்த்து உங்களால ஒரு படத்தை கூட நடிக்க முடியல. நீங்க வந்து அரசியல்ல என்ன சொல்ல போறீங்க? அதுலயும் வந்து ஒரு கோட்டா ஜாதி அப்படின்றீங்களே, அந்த கோட்டா ஜாதி யாரு? இப்போ உங்களுக்கெல்லாம் கோட்டா வந்துட்டு வேணும்னு நீங்க ஏன் கேக்குறீங்க? இப்பெல்லாம் வந்துட்டு அந்த ஏழை எதுல அப்படின்னு சொன்னா பார்ப்பனர்கள்ல ஏழையா இருக்கிறவங்க, ரொம்ப பின்தங்கி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு அப்படின்னு கேக்குறீங்களே, அப்போ இது கோட்டா கிடையாதா?
கோட்டா ஜாதியில இருக்கிறவங்க தான் வந்துட்டு கொலை செய்யறாங்க அப்படின்றது எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு.
இல்ல அந்த கோட்டா ஜாதிங்கிறது யார சொல்றாங்க?
அப்படின்னா கோட்டா ஜாதி அப்படின்றத வந்துட்டு இந்த இடைநிலை சாதி இருக்கு இல்லையா, அவங்களதான் குறிப்பிட்டு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட சாதி. ஒடுக்கப்பட்ட சாதிக்கு நீங்க இடஒதுக்கீடு கொடுக்கலன்னா அவங்களால ஒரு இடத்துலயாவது வர முடியுமா? ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்துல யாரெல்லாம் வந்துட்டு விடுதலை போராட்டத்துக்கு வந்து கலந்துட்டதுன்னா நீங்க சொல்லக்கூடிய கோட்டா சாதியும் அடுத்தது ஒடுக்கப்பட்ட சாதியும் தான். அப்போ இவங்க எல்லாரையும் தான் வந்து நீங்க கோட்டா சாதின்னு சொல்லி கேவலப்படுத்துறீங்க. ஆனா உங்க சாதியில இருந்தவங்க எல்லாம் விடுதலை போராட்ட வீர இதுல கலந்துக்கிட்டாங்களா போராட்டத்துல அப்படின்னு கேட்டா கலந்துக்கிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா ஆங்கிலேயர்களுடைய ஷூவை நக்கி நக்கி பொழைச்சிருக்காங்க. இதுதான் வரலாறு. அவங்க இப்போ நம்ம எல்லாம் வந்துட்டு நம்முடைய கைகளை நம்பி பொழைக்கிறோம். ஆனா பார்ப்பனர்கள் மட்டும் இன்னொருத்தன் காலை நம்பியே பொழைச்சிருக்கான். இந்த சூழல்ல எப்படி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம கொஞ்சம் கூட அவமானப்படாம அதை நினைச்சு இவங்களுக்கெல்லாம் கோட்டா, இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேவலமா பேசுறீங்க அப்படின்றதே தெரியல. இப்போ நீங்கெல்லாம் இந்த சூ இதுக்கு திரைப்படத்துக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பின்புலம் இருந்துதானே வந்திருக்கீங்க. அப்போ பின்புலம் இல்லாத மக்களுக்கு அந்த ஓரளவு உயர்வை, ஒரு வளர்ச்சியை கொடுக்கணுமா கொடுக்க வேண்டாமா? ஒரு நாட்டினுடைய அரசு வெறும் உயர்தட்டு மக்களுக்கு மட்டும்தான் பேசுமா? இப்போ உயர்தட்டு மக்களுக்காக இருக்கிறவர் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதமர். இப்போ அப்படியே சுத்தமா போக போறாரு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ ஒரு நாட்டினுடைய அரசு என்பது எல்லா தரப்பு மக்களையும் சமமாக வைக்க வேண்டும். நம்ம வந்துட்டு பணக்காரர்கள் வரிசையில வந்து அஞ்சாவது இடத்துல வரோம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஒரு நாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுல ரெண்டாவது இடத்துல வந்து நம்ம நாடு வந்து இருக்கு. அப்படின்னா அதானி அம்பானி வந்து மேலேயே இருப்பாங்க. அடித்தட்டுல ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு தான் அப்படின்றவங்களுக்கு அந்த ஒரு வேளை உணவு கூட இல்லாம அப்படியே போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடிய நாடு அப்படின்றதுல நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம். அதையெல்லாம் சரி செய்ய வேண்டாமா? அதையெல்லாம் சரி செய்யணும்னா அப்ப என்ன தேவை? அவங்களுக்கான இடஒதுக்கீடு தேவை. அத போயிட்டு கோட்டா ஜாதி அப்படின்னு சொல்லுதே, அப்போ எந்த அளவுக்கு திமிரு இருந்திருக்கணும் உடம்புக்குள்ள. இவங்களுக்கு இத பத்தி எதுவுமே தெரியாம ஏதோ பொத்தாம் பொதுவுல அறிவு கெட்டவர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, படிச்ச முட்டாள் அப்படின்றோம் இல்லையா, அந்த மாதிரி எதையாவது ஒண்ணு மனப்பாடத்தை பண்ணிட்டு வந்து இந்த மாதிரி பேசுறது. இப்போ இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ஒரு கருத்து வந்து தீவிரமா பரவிட்டே இருக்கு. என்னன்னா, காங்கிரஸ் தன்னுடைய வாக்குறுதியில என்ன சொல்லியிருக்கு, ரொம்ப பின்தங்கிய ஏழையான ஒரு பெண்ணுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் மகாலட்சுமி திட்டம்.
ஒரு லட்சம் ரூபாய்.
இதுக்கு மீம்ஸ் போட்டிருக்காங்க. என்னன்னா, வீட்டுல அதாவது கணவன்மார்களுக்கு நீங்க தான் ஜாக்கிரதையா இருக்கணும், நீங்க ஓட்டு போடும் பொழுது எப்படி போடணும் அப்படின்றத நான் சொல்றேன் அப்படின்ட்டு. என்னன்னா, இப்போ உங்க வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய அந்த பெண்மணிக்கு ஒரு லட்சம் வந்துருது அப்படின்னா மாசத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்துல இருந்து பத்தாயிரத்துக்குள்ள வந்துருது.
பத்தாயிரத்துக்குள்ள
அப் இந்த பணம் வந்துடுச்சுன்னா அந்த பெண்மணி உங்க வீட்டுல வேலை பார்க்க வருமா? அப்ப வேலை பார்க்க வராட்டி உங்க மனைவி என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை தான் வேலை செய்ய சொல்லி சொல்லுவாங்க. அதனால கணவன்மார்களே பாத்துக்கோங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க காங்கிரஸ்க்கு ஓட்டு போடாதீங்கன்னு அர்த்தம். அப்போ எவ்வளவு மோசமான ஒரு மீம்ஸ் பாருங்க இது. அப்போ அடித்தட்டுல இருக்கிறவங்க இன்னும் அவங்க வந்துட்டு வீட்டு வேலை செஞ்சு வீட்டு வேலை செஞ்சு அப்படியே பொழைக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர அவங்க வாழ்க்கையில ஒரு ஒளி வீசணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இல்லவே இல்லை. அந்த இடத்துல இருந்தா வருது இந்த அம்மா, யாரு, கஸ்தூரின்ற அந்த நடிகை. அவங்க வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா எப்போ வாயை திறந்தாலும் ஏதாவது ஒண்ணு, ஏதாவது ஒரு வில்லங்கத்தை இழுத்து விட்டுட்டு போறது. அப்போ இவங்களுக்கு வந்து இந்த இடஒதுக்கீடு கூட கொடுக்க கூடாது, அவங்க வந்துட்டு இன்னும் கீழே வந்துட்டு போயிடணும். இப்போ எப்படி வந்து வேலையில்லா திண்டாட்டம் வருது அப்படின்னு கேட்டா, இவங்களுக்கு ரேஷன் அரிசி கொடுத்துடுறோம், இவங்களுக்கு வந்துட்டு பஸ்ல போறதுக்கு ஃப்ரீயா கொடுத்துடுறோம், இவங்களுக்கு வந்துட்டு வேற ஏதாவது சலுகை கொடுத்துடுறோம், அதனால நூறு ரூபாய்க்கு குறையாம, அதாவது ஐநூறு ரூபாய்க்கு குறையாம இவங்க வேலைக்கு வர்றதில்ல. இப்போ இருநூறு ரூபாய் கொடுக்குற வேலைக்கு வாங்கன்னா வரமாட்டாங்க, அவங்களுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தாதான் வருவாங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மாதிரி மக்கள் நல திட்டங்களை இவங்க என்னவா பேசுறாங்கன்னா இலவசங்கள், பிச்சை காசு அப்படின்னு பேசுறாங்க. இதே இவங்க இப்ப பிரதமர் வந்து வீடு கட்டும் திட்டம்னு இருக்கு அப்படின்னு சொன்னா அதெல்லாம் ஊக்கத்தொகை.
ஏகப்பட்ட திட்டம் இருக்கு.
இப்போ தமிழக அரசு அல்லது வந்துட்டு பாஜகவுல கூட்டணியில இல்லாத கட்சிகள் ஏதாவது செயல்படுச்சுன்னா அதுக்கு பிச்சை காசுன்னு பேசுது. இதே அவங்க வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு ஊக்கத்தொகைன்னு பேரு. இதுக்கெல்லாம் யாரு முட்டு கொடுக்குறாங்கன்னா இந்த கஸ்தூரி மா போன்ற ஆட்கள் தான். அதனால இந்த அம்மா வந்துட்டு தைரியமா இந்த மாதிரி இது இடஒதுக்கீட்டுல வரக்கூடிய சாதி அப்படின்னு பேசுது இல்லையா, இவங்களுக்கெல்லாம் யார் தைரியம் கொடுக்குறாங்கன்னே தெரியல. இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா
இல்ல, எதன் அடிப்படையில் இது மாதிரி ஓப்பனா பேசியிருக்கு? இப்ப கோட்டா ஜாதிங்கிறது குலார ஜாதின்னு எந்த அளவுக்கு பேசியிருக்காங்க?
இல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டத்துல இந்த அம்மா உடனடியா வன் தடுப்பு கொடுமை சட்டத்துல வந்துட்டு இவங்களை கொண்டு போய் உள்ள வச்சிருக்கணும். அந்த மாதிரி வச்சாதான் இவங்க எல்லாருக்கும் வந்து சரிப்பட்டு வரும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் சரி ஒரு பெண்மணியா இருக்கிறாங்களே அப்படின்றதுக்காக கொஞ்சம் தளர்வு நெகிழ்ச்சியோட போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி இல்லாம
இருந்தாலும் இந்த ஜாதிய வன்மத்தில பேசுறது எப்படி மேடம் எடுத்துக்கிறது?
ஆமா, இத நிச்சயமா இவங்களை வந்துட்டு ஒடுக்கியே ஆகணும். இவங்கள ஒரு பெரிய ஒரு இதுல கீழே ஒரு குற்றத்தை பதிவு பண்ணி குற்றச்சாட்டு சொல்லி இவங்களை கொண்டு போய் உள்ள வச்சாதான் இனிமேல் அடுத்தது வந்து பேசும் பொழுது நம்ம சரியா பேசுறோமா அப்படின்றத யோசிச்சு பேசுவாங்க. நான் என்ன கேக்குறேன், இத்தனை இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய இத்தனை கோட்டா இடஒதுக்கீட்டுல இருக்கக்கூடியவங்க எல்லாம் எப்படி சும்மா இருக்காங்கன்னே தெரியல. இந்நேரம் அவங்க வீட்டை போய் முற்றுகையிட்டு அவங்கள வெளியில கூட வர முடியாம செய்யணும். அப்படிதான் வந்துட்டு நமக்கு அவ்வளவு ஆவேசமா வருது. ஏன்னா நம்ம எல்லாம் இந்த மாதிரியான வன்முறையில இறங்குறதுக்கான ஆளே கிடையாது. நம்ம வந்துட்டு நேர்மையான வழியில அற வழியில போராட்டம் செய்து நமக்கான நீதியை பெறக்கூடியவர்கள். ஆனா இந்த அம்மா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இவங்களுடைய பாட்டனார்கள் அதுக்கும் முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் எவ்வளவு இதை வந்து அனுபவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இப்ப பேருந்து எல்லாருமே வந்து போகக்கூடிய ஒரு நிலையில இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா அவாள் மட்டும்தான் அந்த பேருந்துல பயணம் செய்ய முடியும். அதே மாதிரி உணவகம் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா அவாள் உணவகம், அதாவது பிராமணாள் உணவகம் அப்படின்னே இருக்கும். அப்ப யார் போய் சாப்பிட முடியும் அப்படின்னு சொன்னா அவாள் மட்டும்தான் சாப்பிட முடியும். இன்னைக்கு ஒரு உணவகத்துல இருந்து பயணம் செய்யக்கூடிய வாகனத்துல இருந்து எல்லாமே சமத்துவமா இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணமே அரசு இந்த திராவிடத்தினுடைய சித்தாந்தமும் இந்த இடஒதுக்கீடும் தான். இடஒதுக்கீடு மட்டும் இல்லை அப்படின்னா நீதித்துறையில நம்மளால வந்திருக்க முடியுமா? வேற ஏதாவது ஒரு துறையில நம்மளால வந்திருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா எங்கேயுமே வர முடியாது. அதனால இந்த அம்மாவுக்கு அவ்வளவு ஆத்திரம், நம்மளே இருந்தோமே.
இல்ல மேடம், இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இடஒதுக்கீட்டையும் தாண்டி அவங்க தான் இப்ப முதலிடத்துல இருக்காங்க.
உம்
அப்படிங்கும்போது இதை வந்து சட்டப்பூர்வமா நீக்கலாம் அப்படின்னு பாக்குறாங்களா எப்படி மேடம்?
ஆமா, நம்மளே நூறு சதவீதம் இருந்த இடத்துல இப்ப இவங்க எல்லாம் முளைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்ற அந்த ஆத்திரம், அப்படின்ற அந்த வெறிதான் அந்த அம்மா வந்துட்டு அந்த மாதிரி பேச வைக்குது. நீதித்துறையில எத்தனை ஜஸ்டிஸ், சீஃப் ஜஸ்டிஸ் வந்துட்டு அவாளை தவிர மத்தவா எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு கணக்கெடுத்து பாக்கட்டும் அந்த அம்மா. அந்த மாதிரி எந்த கணக்கெடுப்பும் இல்லாம முட்டாள்தனமா வாட்ஸ்அப்ல என்ன வருதோ அதுதான் வரலாறு, அதை வச்சுக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா எவ்வளவு அறியாமையில இருக்கு பாருங்களேன். அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னு சொன்னா பாஜக சித்தாந்தம் தான் அதுக்கு பின்னாடி வேலை பார்த்துட்டு இருக்கு. அதனால இவங்களுக்கெல்லாம் ஒரு நாளாவது சரியான ஒரு தண்டனை கொடுத்தாதான் இவங்க எல்லாம் திருந்துவாங்க. அது வரைக்கும் இந்த வாய் வந்துட்டு ஓயவே ஓயாது.
நாடாளுமன்ற தேர்தல் கிட்டத்தட்ட ஏழு கட்டமாக போயிட்டு இருக்க சமயத்துல பிரதமர் மோடி அவருடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பா அந்த இஸ்லாமியர் வெறுப்பு பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உம் மோடி அவர்கள் வந்து தான் தோத்துருவோம் அப்படின்றது அவருக்கு புரிஞ்சிருச்சு. அதனால இப்ப கடைசி இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது நீர்ல தண்ணியில மூழ்கிட்டு இருக்கிறவன் ஏதாவது ஒரு கட்டையாவது கிடைச்சதாதான் நினைப்பான் இல்லையா? அந்த நிலைமையில தான் இன்னைக்கு பிரதமர் அவர்கள் இருக்கிறார்.
இருந்தாலும் இந்த விவிபேட் தீர்ப்புல வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. இப்ப எதிர்கட்சிகள் விழுந்த பேரடிலாம் சொல்றாரு,
அப்படின்னா பாருங்க, அப்ப எந்த அளவுக்கு வந்துட்டு ஏமாத்தலாம் அப்படின்னு அவரு முடிவு எடுத்துட்டாரு. இப்போ சமீபத்துல ராகுல் காந்தி அவர்கள் வந்து பிரதமர் அழக்கூடாது அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே ஒண்ணு இது வாங்கி வச்சிருக்காரு இல்லையா?
பொது இடத்துல அழுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆஹ் அது அழக்கூடாது அப்படின்னு சொல்லியே ஒரு இது வாங்கி வச்சிருக்காரு, பர்மிஷன் வாங்கி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பாக்குறோம் இல்லையா? அப் அப்படின்னா ஏதாவது ஒண்ணு பண்ணி இந்த மக்களை வந்துட்டு எப்படியாவது ரொம்ப ஊத்தி மூடிக்கிறதுல ஒண்ணு ரெண்டாவது மலர்ந்துடாதா அப்படின்றதுக்காக தான் இவர் வந்து இதை செஞ்சுட்டு இருக்காரு. இல்லாட்டி மத கலவரத்தை தூண்டக்கூடிய ஒரு பேச்சை இவர் பேசியிருக்காரு. அதை தாண்டி வேற ஒண்ணுமே கிடையாது. இப்போ உங்களுக்கு வந்துட்டு இஸ்லாமியர்களுடைய ஓட்டு தேவையில்லை அப்படின்றத நீங்க பகிரங்கப்படுத்துறீங்க. அப்போ இந்த நாட்டுல இஸ்லாமியர்கள் பெருகிட்டாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்றாங்க இல்லையா? அதுலயும் அவங்கதான் நிறைய குழந்தைங்களை வேற பெத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்றாங்க இல்லையா? அப்போ அந்த பிரச்சாரத்துல உண்மை இருக்கா? ஏன்னா இவர் வந்துட்டு பெரும்பான்மையருடைய ஓட்டை மட்டும்தான் கவனத்துல வச்சிருக்காரு. அப்படின்னா இவங்க எல்லாம் சிறுபான்மை அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அப்போ சிறுபான்மைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் முஸ்லிம்கள் தான் நிறைய குழந்தைங்களை பெத்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரம் இருக்கு இல்லையா? அது பொய் அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணும். மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இப்போ சிறுபான்மையருடைய ஓட்டு அப்படின்றது இல்ல. சரி, பெரும்பான்மையார் ஓட்டாவது கிடைக்குமா அப்படின்னா ரஜபுத்திரர்கள் விஷயத்துல சுத்தமா காலி ஆயிடுச்சு.
ஒரே அடி
ஆமா, ஹரியானால இன்னொருத்தர் என்ன பேசினார்னா, இந்த உயர் சாதி மக்கள் தான் இந்த சாதியை ஏற்ற தாழ்வுகளை எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு உண்மையை பேசிட்டார், உளறிட்டார் பாவம். அது உளறின உடனே இப்ப உயர் சாதிக்காரங்களும் எங்க ஓட்டு கிடையாதுன்ட்டாங்க. அப்ப இவங்க எல்லாம் எதுல இருந்தாங்கன்னா இந்துக்கள்னு சொல்லக்கூடியதுலதான் இருந்தாங்க. அப்போ இந்துக்கள் ஓட்டும் காலி ஆயிடுச்சு, சிறுபான்மையர் ஓட்டும் காலி ஆயிடுச்சு. இப்போ கடைசியா என்ன பண்றது அப்படின்னு இப்ப தத்தளிச்சுட்டு இருக்காரு. அதனால இன்னொரு இடத்துல வந்து பல்ட்டி அடிச்சாரு பாருங்க, இஸ்லாமியர்களே உங்களை எல்லாம் ஹஜ்ஜுக்கு வந்துட்டு நான் கூட்டிட்டு போறேன், அதுக்காக எல்லா சலுகைகளையும் நான் பண்றேன், பெண்கள்லாம் தனியா கூட போகலாம், நான் அதுக்கான பேச்சுவார்த்தை நடத்துறேன்.
அன்னைக்கே
இப்படி வெக்கமே இல்லாம பேச முடியும். நமக்கெல்லாம் ஏதாவது ஒண்ணு பேசிட்டோம்னா ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கும், உறுத்தும், நைட் ஆனா தூக்கமே வராது.
உறுத்தம்.
ஆனா ஒரு நாட்டினுடைய பிரதமர் அவ்வளோ ஜனங்க மத்தியில, இது வேற யூடியூப்ல எடுக்கிறாங்க, பல்வேறு நாடுகளுக்கு உலக நாடுகளுக்கு எல்லாம் போகுது, இப்படி வெக்கமே இல்லாம அசிங்கமே இல்லாம எப்படி இந்த மாதிரி பேசுறாருன்னே தெரியல. எல்லாத்தையும் தொடச்சு, அரசியல்வாதிங்கன்னா எல்லாத்தையும் தொடச்சு போட்டுருவாங்களா என்னன்னே தெரியல. அதனால இன்னைக்கு அவர் கையில எடுத்திருக்கக்கூடிய இந்து இஸ்லாமிய போராட்டம், அந்த கலவரம் அப்படின்றது எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது மலர வச்சிடாதா? ஏன்னா ராஜஸ்தான்ல காலி ஆயிடுச்சு, உத்தரப்பிரதேஷ்ல காலி ஆயிடுச்சு, ஹரியானால காலி ஆயிடுச்சு, இந்த பக்கம் பீகாரு அதுவும் முடிஞ்சு, மணிப்பூர் கேட்கவே வேண்டாம் போச்சு. அப்போ மீதி எந்த இடம் இருக்கு? ஏற்கனவே ஜம்மு அண்ட் காஷ்மீர்லாம் அவுட்டு. இந்த பக்கம் தெற்குல வந்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மலரவே மலராது, தலை கீழே நின்னாங்க. இது வரைக்கும் எழுவ ஏழு சதவீதத்தை அவங்களுடைய ஓட்டு வங்கி தாண்டவே இல்லை தமிழ்நாட்டுல. அப்படி இருக்கும் பொழுது, ஆமா அப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்துட்டு எங்கேயுமே மலர முடியாது.
அதுவும் கூட்டணியா இருந்தது போது மட்டும்தான்.
ஆனா என்ன பேசினார் முதல்ல, நானூறுக்கு மேல வந்துருவோம், எங்களுக்கு எதிர்கட்சியே இருக்காது,
ஆனா சமீபத்துல பிரச்சாரத்துல பாத்தீங்கன்னா அந்த நானூறுங்கிற பேரை வர மாட்டேங்குது.
வராது, எப்படி வரும்? அதான் தெரிஞ்சிருச்சே அவருக்கு, நிலைமை தெரிஞ்சிருச்சு. அவர் முதல்ல நினைச்சுக்கிட்டாரு எப்படி எல்லாமோ வந்து நம்ம மாத்திக்கலாம், செஞ்சுக்கலாம், கழட்டிக்கலாம் அப்படின்ட்டு. கடைசியில இவிஎம்ஏ வந்துட்டு கோல்மால் ஆனது அப்படின்னு எல்லாருக்கும் விழிப்ப விழிப்புணர்வு வந்துருச்சு. அதனால இனிமேல் இவிஎம் வச்சும் நம்ம வேலை பார்க்க முடியாது. அப்பவும் பார்த்தாங்க பாருங்க திரிபுரால, நூறு சதவீதம் தான் வாக்கு சதவீதம்னா நூத்தி ஒன்பது சதவீதம் வாக்கு பதிவாயிருக்குன்னா எவ்வளவு அசிங்கம் பாருங்களேன், அவமானம் இது. இந்த இந்திய வரலாற்றுல ஒரு பிரதமர் இவ்வளவு ஒரு கரும்புள்ளியா வந்து சேர்ந்தது அப்படின்றது பாஜகவினுடைய ஆட்சி தான். அதனால திரிபுராவுல நூறு சதவீதத்தை தாண்டி நூத்தி ஒன்பது சதவீதம் வாக்குப்பதிவு நடந்திருக்குன்னா இவங்களுடைய ஆட்சி ஃபெயிலியர் அப்படின்றது இவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அதனால்தான் காங்கிரஸ் வந்து வழக்குல போய் இந்த மாதிரி நாங்க எண்ற மாதிரி விவிபேட்ல இருந்து அந்த சீட்டு வந்து விழும் இல்லையா, அந்த சீட்டையாவது நாங்க எண்ணணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுலயும் தீர்ப்புல ஒரு பக்கம் இந்த மாதிரி கொடுத்திருந்தா கூட இன்னொரு பக்கம் பாருங்க, ஒருவேளை எந்த தொகுதியில நிற்கக்கூடிய வேட்பாளர் அவருக்கு சந்தேகம் இருந்ததுன்னா, ரெண்டாவது நிலையில வரும் பொழுது அவருக்கு சந்தேகம் இருந்ததுன்னா அவரே செலவு பண்ணி எண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏதோ கொஞ்சமாவது அந்த நீதிமன்றத்துக்கு ஒரு மனசாட்சி உறுத்தி இருக்கு, அதனால அவங்களே செலவு பண்ணிக்கிட்டாங்கன்னா நான் என்ன கேக்குறேன், தேர்தல் ஆணையத்துல டெபாசிட் கொடுத்து தானே நிக்கிறாங்க, அப்போ அவ்வளோ பணத்தையும் வாரி சுருட்டிக்க போறியா நீ? நிறைய பேர் வந்துட்டு டெபாசிட்டே இழந்துருவாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரியான பணங்களை எல்லாம் நீங்க இதுக்கு செலவு பண்ணலாம்ல, செலவு பண்றதுக்கு தயாரா இல்லாம அந்த வேட்பாளர் வேணா செலவு பண்ணி ஒரு நபரை நியமிச்சு அந்த வாக்குச்சீட்டுகளை எண்ணிக்கிட்டா வேணா எண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இந்த இடம் மோடிக்கு நிச்சயமாக ஒரு சறுக்கலாக அமையும். நேர்மையோட இருக்கிறவங்களால இந்த தேர்தலை எதிர்கொள்ள முடியும், நேர்மை இல்லாதவங்களால இந்த தேர்தலை எதிர்கொள்ளவே முடியாது. அதனால்தான் இவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு மத கலவரத்தை உண்டாக்குறதுக்காக, ஏன்னா குஜராத் கலவரத்துக்கு பின்னாடிதான் ஒரு பிரதமரே உருவாகிறார், அதனால அந்த இது ஸ்ட்ராட்டஜி இங்கேயும் வேலை பார்க்கும் அப்படின்னு மோடி அவர்கள் நினைக்கிறாரு. சுத்தமா அதாவது தாமரை வந்து ஒரு இடத்துலயாவது மலரும்னு இருந்தது, சுத்தமா கருகடிச்சிட்டாங்க.
இல்ல இருந்தாலும் இப்ப தேர்தல் ஆணையம் அவர் பக்கம் இருக்கு, நீதித்துறையும் கிட்டத்தட்ட அவர் பக்கம் போயிருச்சு.
உம் உம்
அப்படிங்கும்போது எப்படி மேடம் கண்டிப்பா மீண்டும் bjp தான் வரும் தானே எடுத்துக்கலாம்.
bjp வராதுதான் இப்போ இந்த அளவுக்கு பேசிட்டாங்க. இப்போ அதுலயும் நீதிமன்றத்திலயும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு சந்தேகமா இருந்தா நீங்க மறுபடியும் எண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா சந்தேகம் வர்றவங்க எல்லாருமே என்னதானே செய்வாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒருவேளை இந்த ஆட்சியே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா மக்களினுடைய புரட்சி வெடிக்கும். எந்த இடத்துலயுமே ஓரளவுதான் மக்கள் வந்து தாங்குவாங்க, அதுக்கு மேல போச்சுன்னா நிச்சயமாக புரட்சி வெடிக்கும்.
இலங்கை மாதிரிதான்
முசோலினி வாழ்க்கையிலும் என்ன நடந்தது, புதைச்ச அந்த உடலை மறுபடியும் தோண்டி எடுத்துட்டு வந்து தலைகீழியா தொங்க விட்டு மக்கள் அவ்வளவு தூரம் புரட்சி பண்ணாங்க. ஹிட்லர் அந்த இதை வந்து எதிர்கொள்ள முடியாம சண்டைய தானே வந்து சுட்டுக்கிட்டு செத்தார். இப்ப நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய இலங்கை ராஜபக்ஷ என்ன பாடுபட்டார், ஆஹ் எவ்வளவு அட்டகாசம், எவ்வளவு அராஜகம், எவ்வளவு அநியாயம், மக்கள் தாங்குவாங்களா?
மக்களே ஓட விட்டாங்கல்ல.
எப்படி வந்து ஓட விட்டாங்கன்னு பாக்குறோம். அந்த நிலைமை இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதமருக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அதனால அவர் இனிமேலாவது நம்ம பதவியே வேண்டாம், நம்ம வந்துட்டு ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்துல இருந்து கொஞ்சம் விலகிக்கலாம் அப்படின்ற ஒரு நல்ல முடிவை எடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
தொடர்ச்சியா சந்திப்போம் மேடம். மிக்க நன்றி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.